அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் டெய்லி தேவைப்படுற மாதிரியான வீட்டு குறிப்புகள், சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம அப்பளம்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது வன் சீக்கிரமாகவே வண்டு பூச்சி வந்துடும். அந்த மாதிரி வாகாமல் இருக்கணும்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு நான் சில்வர் பாக்ஸ், டிஃபன் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். அதில் அப்பளத்தை இந்த மாதிரி கவரோடையே வச்சுட்டு இது கூட ஒரு நாலஞ்சு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இந்த கிராம்போட வாசனைக்கு வண்டு பூச்சிலாம் வராமல் இருக்கும். கிராம்பு சேர்த்துட்டு டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. பிளாஸ்டிக் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுறதை விட நீங்கள் வந்து இந்த சில்வர் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்பளம். நம்ம ஸ்டோர் பண்ணுற பாக்ஸ் நல்லா டைட்டாக மூடுற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த டிப்புக்கு நான் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து நாலஞ்சு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பாதி லெமனோட ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுட்டு அந்த தோலையுமே அதிலேயே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோன்னா ஃப்ரிட்ஜில் வந்து வைக்க போகிறோம். நம்ம நிறைய பொருள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். கண்ணுக்கு தெரியாத நிறையா கிருமிகள் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த கிளாஸ் அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா பேட் ஸ்மெல்லாம் இல்லாமல் ஃப்ரிட்ஜ் நல்லா வாசனையாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியா அழிக்கிற தன்மை வந்து இந்த கிராம்புக்கு இருக்குது. அந்த வாசனைக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம்.
இடியாப்பெல்லாம் செய்யும்போது தண்ணி கம்மியாகி பாத்திரம் அடி பிடிச்சிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துகிட்டு அந்த தண்ணி உள்ளே போட்டு விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு இட்லியோ இடியாப்பமோ செய்யும்போது நமக்கு அந்த தண்ணி கொதிக்கும்போது ஒரு சவுண்ட் இருந்துகிட்டே இருக்கும். தண்ணி கம்மியாகி பாத்திரம் அடி பிடிக்குது அப்படின்னா அந்த சவுண்டும் நின்றுரும். அதுக்கப்புறம் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ரொம்பவே சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். முட்டையை நம்ம டைரெக்டாக குழம்புல அப்படியே ஊற்றாமல் ஒரு சின்ன பவுலில் ஃபஸ்ட்டு உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ஊற்றும்போது நமக்கு ஏதாவது முட்டை கெட்டு போயிருந்தால் கூட நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்ம பார்க்காம அப்படியே டைரெக்டாக முட்டையை உடச்சி ஊற்றும்போது ஒரு முட்டை வீணாக போயிருந்தாலும் அந்த குழம்பே கெட்டு போயிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த மாதிரி ஊற்றும்போது முழுசாக வராது. சில நேரத்தில் முட்டை கலங்கிடும், ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கவும் சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிட்டிங்கன்னா நமக்கு முட்டை குழம்புலாம் செய்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி ஃபுல்லாக அப்படியே நமக்கு முட்டை கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு, சிம்பிளான டிப்பும் கூட. அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம வேஸ்ட்டை தூக்கி போடுற ஏதாவது ஒரு சின்ன கப் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு ஹாஃப் பேக்கெட் வந்து ஷாம்பு சேர்த்துக்கலாம்.
எந்த ஷாம்பு வேணாலும் சேர்த்துக்கலாம், ஜஸ்ட் ஒரு வாசனைக்காக தான். ஷாம்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே நல்ல ஒரு ஸ்மெல் வரும். ஷாம்பும் கடுகும் சேர்த்துட்டு நல்ல ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும் நமக்கு. இது கூடவே இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இந்த பேக்கிங் சோடா, கடுகு, ஷாம்பு இதெல்லாமே சேர்த்து நமக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும். பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா உங் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதில் வந்து பர்ஃப்யூம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும், தண்ணி ஆயிராமல் பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா கம்ஃபர்ட் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதோட மூடி எடுத்திருக்கேன். சின்ன சின்ன ஓட்டையாக போட்டுக்கோங்க. நார்மலாக சேஃப்டி பின் வச்சு போட்டுக்கோங்க. ரொம்ப பெரிய ஹோல்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டுட்டு இதை அப்படியே நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடலாம். நீங்கள் மூடியோட பாக்ஸ் இல்லை அப்படின்னா அலுமினியம் ஃபாயில் போட்டு கவர் பண்ணிவிட்டு கூட சின்ன சின்ன ஹோல்ஸ் அதில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா டைட்டாக மூடினதுக்கப்புறமா நமக்கு எந்த இடத்துல வைக்கணும்னு இருக்கோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. நான் வந்து சிங்க்கு கீழே வச்சுருக்கேன். நீங்கள் பாத்ரூமில் கூட இதை வச்சுக்கலாம். நல்ல ஒரு ஸ்மெல் வரும். இந்த கடுகுக்கு வந்து கெட்ட பாக்டீரியாவை அழிக்கிற தன்மை இருக்கிறதுனால நமக்கு பேட் ஸ்மெல்லாம் வராமல் தடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பருப்புலாம் வேக வைக்கும்போது பொங்கி வழியாமல் இருக்கணும்னா அந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கேஸ்கெட்டும் ரொம்ப நாளைக்கு வீணாகாமல் இருக்கும். இதுக்கு நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் தான் எடுத்திருக்கேன். சும்மா லைட்டாக அந்த குக்கிங் ஆயில் அதில் அப்ளை பண்ணிக்கோங்க மூடியில். அதே மாதிரி கேஸ்கெட்லேயுமே அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு குக்கரில் பருப்போ இல்லை என்ன குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் வைக்கும்போது தண்ணி மேலே வராது, அதாவது பொங்கி வழியாமல் இருக்கும். கேஸ்கெட்டும் ரொம்ப நாளைக்கு வீணாகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கிச்சன் டிப்ஸ் அண்ட் ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for.